வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Mahindra Arjun Ultra 1 555 டிராக்டரோட சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல் என்ற ஆப்ஷன் செட் பண்ணிட்டு நம்ம போடக்கூடிய ஓனியம் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்ககிட்ட ஏதாவது tractor, JCB, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களும் சேல்ஸ் பண்ணி கொடுத்தோம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய மகேந்திரா அர்ஜுன் 555 டிராக்டருடைய மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா 2020ங்க. 2020 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பக்கா தெளிவாக பக்கா ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்த டயர் தாங்க. வண்டி இன்ஜின் கீர் பாக்ஸ் க்ரௌனு அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி வண்டி பார்த்தீங்கன்னா பெயிண்ட் டச்சப் எதுவுமே பண்ண கிடையாதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா full and full original paint தான். எந்த ஒரு இடத்துலையுமே பெயிண்ட் டச்சப் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண கிடையாதுங்க. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஹூக் பெட் மட்டும் தாங்க அவைலபிளாக இருக்குது. மகேந்திரா அர்ஜுன் 555 டிராக்டருடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு 50 ஹெச்பி கேட்டகரிங்க. இந்த வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ்னு பார்த்தீங்கன்னா power steering, oil brake option மட்டும் தாங்க வரும். கீர் பார்த்தீங்கன்னா சென்டர் ஷிஃப்ட் கீருங்க. 2003லேருந்து இன்னை வரைக்கும் அர்ஜுன் 555 டிராக்டர் விற்கிறது பார்த்தீங்கன்னா வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸ்க்காக தாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டபுள் கிளச் ஆப்ஷன் இல்லைனாலுமே பவர் ஸ்டரிங், ஆயில் பிரேக் மட்டும் தாங்க இருக்கும். இந்த வண்டியினுடைய யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டுறவங்களுக்கு வண்டி அட்டகாசமாக இருக்குங்க. உழவு ஓட்டுறவங்க, டெய்லர் ஓட்டுறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். உழவு, டெய்லரு, 5 கொத்து, 9 கொத்து, ட்ராலி, டிப்பரு எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாம். நல்ல இழுவைத்திறன், நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. மகேந்திரா அர்ஜுன் 555 டிராக்டர் இந்த வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் நீங்கள் யாராவது வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸு, டீசல் மைலேஜை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன மாடல் வண்டி வச்சுருக்கீங்க, எவ்வளோ டீசல் போகுது என்னங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2020 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டி ஓடி இருக்கக்கூடிய ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா 2000 சில்லரை மணி நேரம் ஓடி இருக்குங்க. வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம்னு பார்த்தீங்கன்னா 5,80,000 ரூபா கேட்குறாருங்க. 5,80,000 ரூபா கேட்குறாரு. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து உட்காந்து பேசும்போது கட்டாயமாக விலை அனுசரித்து கம்மி பண்ணி கொடுத்துருவாருங்க. ஒரு ஃபைனல் ரேட்டாக 5,50,000 ரூபாய்க்கு கொடுப்பாரு. தேவை இருக்கவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் தருமபுரி மாவட்டம். தேவை இருக்கவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. வண்டி இன்ஜின் கீர் பஸ் கிரவுண்டு எல்லாமே செக் பண்ணி பார்த்து, உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் யாராவது இருந்தாங்கன்னா கூட கூப்பிட்டு வந்து வண்டி இன்ஜின் கீர் கிரவுண்டு எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்குங்க. புக்கு பேப்பர் எல்லாமே செக் பண்ணி பார்த்து வண்டி விலை பேசி எடுத்துக்கலாம். 2020 மாடல், சிங்கிள் ஓனருங்க. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஹூக் வெட் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. மற்றபடி வண்டி பார்த்தீங்கன்னா அப்படியே ஷோரூம் பீஸுங்க.